வணக்கம். நான் K M Shanmugam, Pollachi. Breaking the ஐஸுங்கிற மாதிரி என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய சின்ன மனத்தடையை உடைக்கிறதுக்காகத்தான் பேசுகிறேன். விதை அமைப்பினுடைய இருபத்தெட்டாவது நடவு கூட்டத்தில், நட்பு கூட்டத்தில் கலந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இப்போ கேரளம் இருக்கிறோங்களா, கேரளத்தில் இருக்கிறோமா? கேரளத்தில் தான் இருக்கிறோமா? நான் ஏற்கனவே இப்போ தத்தமங்கலத்தில் இருக்கிறோங்கிற காரணத்துக்காகவோ அல்லது நான் கேரளாவில் பத்து வருடங்கள் இந்தியன் வங்கியில் பணியில் இருந்தவங்கிற காரணத்துக்காகவோ இதை சொல்லலை. கேரள நண்பர்கள் கூட எப்பவுமே எனக்கு ஒரு ஒரு நெருக்கம் உண்டு. இங்கே கேரளாவில் முற்போக்கு சிந்தனையாளர்கள் அதிகம், முற்போக்கு எழுத்தாளர்கள் அதிகம், இங்கே சுயமரியாதை அதிகம், விழிப்புணர்வு அதிகம். தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் அப்படின்னா அங்கே தலைவர்களை பேர் சொல்லி கூட கூப்பிட முடியாது. புரட்சி தலைவரும்பாங்க, புரட்சி தலைவியும்பாங்க, தளபதியும்பாங்க, சின்ன தளபதியும்பாங்க, கேப்டனும்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க. பேர் சொல்லி அழைக்கிறதுக்கும் கூட ஒரு மனதில் ஒரு இறுக்கத்தை வச்சுக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கக்கூடிய இடமா தமிழ்நாடு இருந்துகிட்ருக்கு. ஆனால் இங்கே கேரளாவில் அப்படி இல்லை. ஈவன் பினராயி விஜயனையே கூட விஜயன்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு இங்கே ஒரு சுதந்திரமான மன உணர்வு இருக்குது. அதே மாதிரி சினிமா நடிகர்களும் வந்து ஒரு பத்து இருபது படம் முப்பது படம் நடிச்சிட்டா அப்படின்னா உடனே நான் அடுத்த முதலமைச்சருங்கிற கனவில் இருக்கக்கூடிய பிம்பம் வந்து இங்கே துளியுமே இல்லை. ஒரு காலத்தில் அந்த காலத்தில் நசீர் கூட அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்து அது முளையிலேயே அந்த எண்ணெய் கிள்ளி எரியப்பட்டது. அதனால் இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரமான ஒரு மன உணர்வையும் விழிப்புணர்வையும் காட்டுது. அந்த விழிப்புணர்வுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் படித்த ஒரு சிறு கவிதையை திடீர்னு நினைவில் வந்து அதை சொல்கிறேன். என் வீட்டினுடைய கொல்லைப்புறத்தில் வாடி வதங்கும் செடிகளுக்கு செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதை விட அதை பற்றி கவிதை எழுவது கவிதை எழுதுவது எனக்கு சுலபமாக இருக்கிறது. இது படித்தேன் நான். இது பெரும்பாலும் வந்து நாம் வந்து கவிதை எழுதுகிறது, படிக்கிறது, பேசுகிறது, கூட்டங்களில் கலந்துக்கிறதுங்கிறத தாண்டி சமுதாயத்துக்கு நம்மால் வந்து எழுத்தை தாண்டி ஏதாவது செய்யணுங்கிற எண்ணத்தை இது ஏற்படுத்துது. அந்த சிந்தனை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கணும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திட்டு நான் இதோட முடிச்சுக்கிறேன். வணக்கம்.